அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. நம்ம சேனலில் 2 ஏக்கர் 23 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருங்க. பாருங்கள், இடம் ஸ்கொயராக இருக்குது. அதுவும் பஞ்சாயத்து மண் ரோடு மேலேயே இருக்குங்க. பாருங்கள், சுற்றியும் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சைட்டில் பக்கா ஸ்கொயரான இடங்க, சமமான பூமி, செம்மண் பூமிங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தோகமலை மணப்பாறை அருகில் இருக்குங்க. இது வந்து இந்த சைட் வந்து Trichy மாவட்டம் சேர்ந்தது. இதில் மரக்கன்றுகள்லாம் கொஞ்சம் நட்டுருக்காங்க அங்கங்கே. இதில் ரோட்டு மேலே இருக்கிறனால நம்ம சைட்டு வழிபாதைக்கு பிரச்சனை இல்லைங்க. நாளைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி 1க்கு 2 மடங்காக விலை கூடுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீர் வளம் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பக்கத்தில் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது நெய்தலூர் இந்த மாதிரி அருகில் இருக்குங்க இந்த இடம். இந்த சைட்டு வந்து சுற்றியும் ஃபென்ஸ் போட்டு ஃப்ரண்ட்டில் வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க, என்ட்ரன்ஸ் மாதிரி. இந்த பாருங்கள், இதுக்கும் ஒரு வழித்தாடை அமைச்சிருக்காங்க நேராக சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு. இதோட சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 23 சென்ட் வருதுங்க. மரங்களும் நட்டுருக்காங்க. இது முன்னாடியே பாருங்கள், போர் போட்டிருக்காங்க. போர் பைப் லைன் இருக்குது. 2 போர் இருக்குங்க இந்த சைட்டில். இல்லை இங்கே ஒன்றும் பின்னாடி ஒரு போரும் வரும். அதனால் ஒரு அருமையான ஃபஸ்ட் கிளாஸான சைட்டுங்க அது. செம்மண் பூமி. நாளைக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் கட்டுறவங்களுக்கு இது அற்புதமாக இருக்கும். ஒரு பண்ணை வீடு மாரி கட்டிட்டு பக்காவாக இருக்கலாங்க. மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சுக்கிட்டு அருமையாக நம்ம விவசாயம் பண்ணலாம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு அருமையான விவசாயத்துக்கு ஏற்ற பூமி இது. சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. இதுலேருந்து போர்லேருந்து தண்ணியை வந்து சின்டெக்ஸ் டேங்க் எடுத்து கொடுத்து இதுலேருந்து வந்து நீர் பாசனம் பண்ணுறாங்க. தேக்கு மரம் எல்லாம் வச்சுருக்காங்க இது உள்ள. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 25 லட்சம், நெகோசியபிள் தாங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நேராக பார்ட்டிக்கிட்டு கூப்பிட்டு போய் உங்களை நல்லபடியாக முடிச்சு தரேங்க. இதாங்க இது இரண்டாவது போரு. இதில் தான் இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு போர்லேயே தண்ணி வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you friends.